என்ன டாக்டர் தான் முத சொல்லுவார், சார் தலைவலிக்குது சார், நரஸ் இவருக்கு அந்த டேப்லெட் ரெண்டு வேலைக்கு கொடுத்து விடுங்க சார், இதை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம ஒரு வேளை. டாக்டர் தமிழ்நாடாத்தான் இருக்கு, அந்த பேசும்போது சிலாங்கு மாறும். சார் எனக்கு வயிற்றாலே போதும், அப்படியா ஒரு த்ரீ ஃபோர் குளுக்கோஸ் ஒன்றும் அது போட்டுக்கோங்க. அப்புறம் என்ன சார் முத கொஞ்சம் சிப்பை போட்டுக்க முத. அது யாரு நீ அப்படித்தான் போனியாக்க ஆஸ்பத்திரிக்கு? ஏ போப்பாங்கிட்டு. ஏன்னா டாக்டர் தான் முத மருந்து சொல்லுவார். இப்போ குடிக்கிற ஆளு இன்ன ஆளுன்னு மற்ற ஆளுக்கு மருத்துவம் சொல்கிறேன்.
ஏன் சொல்றிய?
ஐயா மச்சான் மண்டை வலிக்குது. ஏ மண்டை வலிக்குதா? பதினெட்டு நாற்பத்தெட்டு ஒரு கட்டிங்க போடுவேன், அவ்வளோதான், படுத்து வந்துரு சரியா போயிடும். ஒரே இரும வரட்டு இருமலாக இருக்குது, சளி ஓவர். ரம்மு ரம்மில் பெப்பரை போட்டு மிளகாத்தூளை போட்டு அடி ரெண்டு நாளாக சீமக்கரவு தூர்லேயே இப்படி உட்காந்து. இவன் ஒண்ணுக்கு இருக்கும்போது எரியுது மச்சான். ஏ மூணு கூலிங் பேர் கிங் ஃபிஷர் அடி ஒண்ணுக்கு தாலி சீத்து சீத்து நான் அங்கே அடிக்கேன் சரியா போறேன். இவன் டாக்டர் ஆயிட்டேன்.
சீத்து சீத்து.
அதே மாதிரி உலக நாட்டுக்கே தமிழனை பார்த்து பயம் வந்துச்சு. இந்த பீரு பொங்குறதுக்கு உலக நாட்டுக்காரன் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். நம்மால் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னையா பண்ணுது பீரு கப்பில் ஊத்துனா பொங்குது. சிப்ஸு வீல் சிப்ஸ் பாக்கெட் இருக்கா ஒன்று வாங்கிட்டு வா, சடக்குன்னு முட்டுக்கான்னு ஒடிச்சு உள்ளே ஓட்டேன், அப்படியே அமைக்கிருச்சு. அதை வெளிநாட்டுக்காரன் பார்த்த ரெண்டு பேரும் செத்தே உனே. அது இவனை மாதிரி அறிவாளின்னு. ஏ விண்கலம் விண்கலத்தை செஞ்சு அவன் வந்து பெரிய பெரிய லேப்டாப்பை தூக்கிட்டு வந்து நோண்டி இருக்காங்க போல. இங்கிட்டு இது பண்ணியிருக்கேன், அப்படி லேப்டாப்பை பண்ணியிருக்கேன். உடனே பெரிய பெரிய விஞ்ஞானியெல்லாம் வந்திருக்கேன், ஒன்றுமே போல. நம்ம தமிழ்நாட்டுக்காரன் போயிருக்கேன். என்னாச்சு, என்ன கூட்டமாக இருக்குது? இல்லை இந்த விண்கலம் மேலே போக மாட்டேங்குது. அப்படியா? அப்படியா, கொஞ்சம் அந்த லெஃப்டில் அப்படி சாயங்களேன், சாய்ங்க, சுவிட்சை போடுங்க போல, ரைட்டில் சாமிங்க சுவிட்சை போடுங்க போல, ரெண்டு ஆட்டு ஆட்டு ஆட்டிட்டு சுவிட்சை போட்டுருக்காங்க, புருட்டுன்னு போயிருச்சு. பூரா பேரும் மாலையை போட்டு இவனை வெடியை வச்சு கொண்டாடி தூக்கி இருக்கு மேடை கொண்டு வந்துட்டாங்க. எப்படி நீங்கள் அந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க வெளிநாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்க. அவன் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் படிக்கலை, பக்கத்து விட்டு முனியாண்டி டிஹெச் பிட்டி இப்படி தான் சாட்டாகாது, ரெண்டு தடவை சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு அடிப்பேன், ரெண்டு ஆட்டு ஆட்டுவேன் போயிடணும். ஏய் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஒரு செல்லோ ஒரு வாட்சியோ ஏதோ ஒன்று ரிப்பேராக போச்சுன்னா ஒருத்தனை கூப்பிட்டு கொடுவேன். எனக்கு இது தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், நம்மால் சொல்லவே மாட்டேன். ஃபோனை அப்படி வாங்கினவனே, ஏய் ஃபோனு கேங்க ஆகுதியா, எனக்கு தெரியாது ஏன் சொல்ல முடியாது, வேண்டாமே சொல்ல மாட்டேன். இங்கே கொண்டா கேங்க ஆகுதா உள்ளே போய் நோண்ட மாட்டேன். அந்த இது பிஸ்டிங் போயிடுச்சு. அவனா பிஸ்டிங்னா என்னன்னே தெரியாது, அவனா சொல்லி விட்டுருவேன் ஏதாவது ஒரு கதையை கட்டி. அத ரெண்டு பேரும் திருந்தவே முடியாது, திருந்த வாய்ப்புள்ள என்னை சொல்லக்கூடாது, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். தாய்மார்கள்லாம் ஆத்தா அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சு நோட் பண்ணிக்கோங்க, மூணு மூன்றைக்கெல்லாம் எந்திரிச்சு நல்லா குளிச்சிருங்க. பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு குங்குமம்
குங்குமம்
குங்குமத்தை நெத்தியிலே நல்லா வச்சுக்க, ரெண்டு கால் சைஸுக்கு வச்சுக்கிட்டு உங்களுடைய கணவர் படுத்திருப்பார், அவர் காலு எங்க இருக்குன்னு கவக்கம்ப வெட்டிக்க. இருங்க மேடம், ஏன் சிரிக்கிறீங்க? நான் நல்ல ஒரு கருத்து கொஸ்டின் சொல்ல வரேன். அவர் காலை கிளச்சு, அவர் காலு மேக்சிமம் கிழக்க இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். கிழக்க இருந்தபோது அவர் காலை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் போய் அடுப்பை பத்தவை செய்யுங்க மேடம். புருஷங்காலை தொட்டு கும்பிடுத்தேன் இது வரைக்கும் உழ வைக்கணும்னு சொல்ற ஒம்பளை இருந்தா கைதுக்கு கிடையாது. ஏன்னா இப்ப அவன் எந்திரிச்சிடுறேன், அவன் ரெண்டே முக்காலுக்கெல்லாம் எந்திரிச்சு அடிச்ச சரக்கு இறங்கினோடனே பொண்டாட்டி காலை தேடுறேன், புருஷன் போய் அழகா நோண்டுவேன். புஷ்பம், பொண்டாட்டி வேறு புஷ்பம், அவங்க என்னவா என்னையா அந்த நேரத்தில் என்னையா நூறுனா காசு ஏறிடுச்சா?
புஷ்பம்
அது ஏன் அதில் ஏறித்தானே மிளகாத்தூள் அரைச்சேன், இன்னும் எவ்வளோ இருக்கு? ஏடிஎம்ல எண்ணூறுரூவா நம்ம கிடக்கு. உடனே நம்மால் போக மாட்டேன், மறுபடியும் கும்பிடுவேன், ஒரு முந்நூறுரூவா விடுவேன். எதுக்கு? இங்கே வெட்டிடுறான், இங்கே கிடு கிடுன்னு நடுங்கி.
நெசமாலுமே வாங்கியிருப்பாரு போலண்ணே, எப்படி சிரிக்கிறாரு.
யாரு அந்த அண்ணனா? அல்ல. அதனால நோட்டீஸை படிச்சுக்கிட்டு.